வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது லலிதா கார்த்திக். திருப்பத்தூர் அருகே திருவிழா நடத்த பாதுகாப்பு வேண்டியும் பிரிவினை செய்யும் இருவர் மீது நடவடிக்கை எடுக்க கோரியும் கிராம மக்கள் கோரிக்கை விடுத்தனர். இனி விரிவான செய்திகள். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே கருங்குளம் கிராமத்தில் ஸ்ரீ பரணாட்சி அம்மன் கோவில் அமைந்துள்ளது. இக்கோவில் 400 ஆண்டுகள் பழமை வாய்ந்தது. இத்திருவிழாவிற்காக இக்கிராம மக்கள் 2 ஆண்டுக்கு ஒரு முறை பங்குனி மாத கடைசி வாரத்தில் விரதமிருந்து இவ்வூரிலிருந்து 8 கிலோமீட்டர் தொலைவில் வனப்பகுதிக்கு சென்று மார்கள் என்று அழைக்கப்படும் செடி கொடிகளை சேகரித்து வந்து அதன் மூலமாக கட்டிடம் போன்ற மாதிரி வடிவில் கோவில் வடிவமைக்கப்பட்டும் அதில் மின்சாரமின்றி தீப்பந்தத்தை மட்டுமே விளக்காக வைத்து மிகவும் பக்தியோடு கொண்டாடுவர். மேலும் இவ்விழாவிற்காக அனைத்து முன்னேற்பாடு பணிகளையும் ஆதி திராவிடர், நகரத்தார் மற்றும் இங்கு வசிக்கக்கூடிய ஏனைய அனைத்து சமுதாய மக்களால் ஒற்றுமையோடு நடத்தப்பட்டு வருகிறது. இப்படி நடைபெறும் திருவிழாவில் இருவர் பிரச்சனை செய்வதாக கிராம மக்கள் ஒன்று கூடி திருக்கோஷ்டியூர் காவல் நிலையத்தில் பாதுகாப்பு வேண்டி புகார் மனு அளித்தனர்.
கருங்குளம் கிராமத்தை சேர்ந்தவன், சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் தாலுகா. எங்கள் ஊரில் 400 வருஷமாக ஒரு கோயில் இருக்குது. அதுக்கு 2 வருடம் ஒரு முறை ஒரு முறை திருவிழா நடத்திக்கிட்டு தான் இருக்கோம். எல்லா சமுதாய மக்களும் சேர்ந்தே நடத்துகிறோம். இந்த ஜாதி இந்த ஜாதின்னு இல்லை, ஒழுங்காக நடத்துக்கிற ஒரு 10 வருஷமாக அந்த மணிவண்ணன் ஒரு வெளியூரை சேர்ந்த செந்தில் ஒரு சேர்ந்து கோயில் நிர்வாகத்தை கைப்பற்ற பார்க்குறாங்க. மெயின் அவங்களுக்கு அதுதான். இது கோயில் வந்து குடிசை கோயில். இது கிராமத்துக்குள்ள குடிசை கட்டடங்களும் கிடையாது, கரண்ட் வசதி இருக்காது. கோயிலுக்கு வந்து பூ விட்டு கதவா எதுவுமே இருக்காது. காட்டுக்குள்ளே இருக்கும், எப்பவுமே திறந்து இருக்கும். ஆனால் அதை வந்து பூஜை பண்ணுறது வந்து ஆதி திராவிடர் சேர்ந்த நாங்கள் தான் அதை பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கோம். மற்ற கிராமத்தில் மற்றவங்க ஒவ்வொருக்கும் ஒவ்வொரு தொழில் இருக்குது. வேளாளருக்கு சிலை பண்ணுவாங்க, நாமிதருக்கு நாமிதர் வேலை பண்ணுவாங்க, நகரத்தாளர் கணக்கு பார்ப்பாங்க, கணக்கு போல கணக்கு பார்ப்பாங்க. இப்படி ஒவ்வொரு அனைத்து சமுதாயம் சேர்ந்து தான் நாங்கள் திருவிழா நடத்திக்கிட்டு இருக்கோம். எங்களுக்கெல்லாம் கொலை பண்ணி பண்ணி விடுறது, ஒருத்தருக்கு ஒருத்தர் அப்படி பிரித்து விடுற மாதிரி. எங்களுக்கு பாதுகாப்பு கேட்டு கலெக்டர் ஆஃபீஸில் மனு கொடுத்துருக்கோம், எஸ்பி ஆஃபீஸில் மனு கொடுத்துருக்கோம் பாதுகாப்பு கேட்டு. ஒவ்வொரு வருடமும் இதே தான் இருக்குது. நிரந்தர தீர்வு காணணும்.
பங்குனி மாதம் கடைசி செவ்வாய்க்கிழமை எதுவோ அதுதான் திருவிழா. அதுக்கு முதல் வாரத்தில் செவ்வாய்க்கிழமை நாள் வைப்பாங்க. நாள் வைக்கையில் எங்கள் சமுதாயத்தில் ஆதி திராவிடத்துலேருந்து 7 ஆம்பளை ஆள் 7 பொம்பளை ஆள் நியமிப்பாங்க. அது ஒரு வருஷத்துக்கு தான். அந்த இந்த வருஷத்துக்கு 7 பேர்னா அடுத்த வருஷத்துக்கு 7 பேர். 7 ஆம்பளை ஆளுக அவங்க எப்படி போகிறாங்களோ, வெள்ளை வேட்டி கட்டிட்டு போகலாம், மஞ்சள் வேட்டி கட்டிட்டு போகலாம், அவங்க விருப்பம். ஆனால் 7 பெண்களும் கட்டின கணவருடைய தாலியை தவிர எங்கள் உடம்புல தங்கம்ங்கிறது எதுவுமே இருக்கக்கூடாது. அது கோயிலுடைய ஐதீகம். இன்றைக்கு நேற்று இல்லை, 400 வருஷத்துக்கு முன்னாடியில இருந்தே இதனுடைய பாரம்பரியம். கிராமத்தில் இருக்கிற அத்தனை சாதிக்காரனும் இந்த திருவிழாவை கொண்டாடுறோம். நாங்கள் இசையில ஆதி திராவிடர் மட்டும் நாங்கள் கொண்டாடல. எத்தனை சாதி இருக்கிறாங்களோ அத்தனை சாதி ஒவ்வொரு தெருவுக்கு 2 2 பேர் கணக்கு வைக்கிறாங்க. அது நகரத்தாரில் தான் இதுலயே முன்னாடி இருக்கு. அவங்களுக்கு எங்களுக்கு பாதுகாப்பு, எங்களுக்கு அவங்க பாதுகாப்பு. இந்த திருவிழாவை படத்தை விழா பண்றது 2 பேர் தான். ஒன்று மணிவண்ணே, ரெண்டாவது செந்தில். இவங்க 2 பேரும் அராஞ்ச பண்ணி சமுதாயத்தில் இருக்கிறவங்களை மட்டும் இல்லை, கிராமத்தில் இருக்கிற அத்தனை ஆண்களையும் பெண்களையும் திருவிழாவுக்கு திருவிழா இதே மாதிரி பண்ணி ஒரு 10 வருஷமா எங்களை திருவிழாவை நடத்த விடாம பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எங்களுக்கு பாதுகாப்பு கேட்டு நாங்களும் எத்தனையோ பேர்கிட்ட கோரிக்கை வச்சோம். அவங்களுடைய பேச்சைத்தான் கேட்கிறாள் வந்து சமுதாயத்தில் உள்ளையோ கிராமத்தில் இருக்கிற பேச்சை கேட்கிறாள். இவங்கள்கிட்ட இருந்து நாங்கள் வெளியில வரோம், நாங்கள் திருவிழாவை சந்தோஷமா கொண்டாடணும்னு சொல்லி நாங்கள் இன்றைக்கு நாங்கள் போலீஸ் ஸ்டேஷன் வந்திருக்கோம். எங்களுக்கு எல்லாரும் சேர்ந்து எங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.